குணமிகு கும்பராசி கும்ப லக்ன நேயர்களே, குணமே கர்மா, விழிப்புணர்வே பரிகாரம். நாம் இந்த நிகழ்ச்சியில உங்களுக்கு சாதகமான கிழமைகள், நிறங்கள், எண்கள், சமமான கிழமைகள், நிறங்கள், எண்கள், கவனமாக இருக்க வேண்டிய கிழமைகள், நிறங்கள், எண்கள், பாதுகாக்க வேண்டிய உடல் உறுப்பு, தவிர்க்க வேண்டிய குணம், எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய், சாதகமான திசை, இதுதான் பார்க்க போறோம். திங்கட்கிழமை உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாள் தான். போட்டி பந்தயத்துக்கு உகந்தவை. போட்டி பந்தயம்னா போய் கேம்ல எங்கேயா கலந்துக்கிறது இல்லை, அன்னைக்கு நம்ம வெற்றி பெறலாம். யாராச்சும் நம்ம கூட ஒரு பேச்சில் எது வந்தாலும் அவங்களை வெற்றி பெறது. செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையும் உங்களுக்கு வெற்றிக்கு உகந்த நாள் தான். அன்னைக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமும் இருக்கும், வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். ஆனா புதன்கிழமை அனுகூலம் இல்லாத நாள். அன்னைக்கு வியாபாரத்துல முதலீடுகளை தவிர்த்தணும். வியாழக்கிழமை அதிர்ஷ்டமான நாள். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அன்னைக்கு நன்மை தரும். கல்லூரிகள்ல சேரலாம், தூர பிரயாணம் செய்யலாம், அதெல்லாம் நல்ல நாள். கடல் கடந்து போகலாம், துணிந்து வியாபாரத்துல இறங்கலாம் வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமான நாள். நல்ல காரியங்கள் செய்யறதுக்கு வந்து இந்த நாளுக்கு நீங்க முன்னுரிமை தரலாம். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு அவ்வளவு நல்ல நாள். சனிக்கிழமை நன்மையும் தீமையும் கலந்த நாள். அன்னைக்கு நீங்க தவிர்க்க வேண்டிய நாள் தான். கொடுக்கல் வாங்கல குறிப்பா சனிக்கிழமை நீங்க என்னடா நம்ம ராசிநாதனோட நாளே எப்படி சொல்றாரு அப்படின்னா அந்த மாதிரி அமைப்பு என்ன பண்றது, உங்களை தான் விட்டா இந்த கும்பத்தை விட்டா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃப்ரீயா விட்டா உலகத்தையே விலைக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு அப்படியே தேடி தேடி துன்பத்தை கொடுப்பாரு. அந்த மாதிரி கொடுப்பாரு ஆஹ் கடவுள். ஒரு பத்து வருஷம் ஒண்ணுமே பண்ண முடியாம ஒரு ரெண்டு வருஷம் கேப் விடுவார். அந்த ரெண்டு வருஷத்துல அந்த பத்து வருஷத்துக்கு உண்டானது மேல டக்குன்னு மேல வந்துருவாங்க. அப்புறம் இது விட்டா தாங்காதடா, இது உலகத்தை விலைக்கு வேணும், மறுபடியும் பிரச்சனை கொடுத்துருவாரு. ஒரு பிரச்சனை எடுத்தா ஒவ்வொன்றும் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அதை தீர்த்துட்டு அடுத்த ஒரு அஞ்சு பிரச்சனை தாண்டறதுக்கு லைஃப் சரியாப்படும். அந்த மாதிரி இந்த Kumbam அவ்வளோ திறமையும் ஒரு பெரிய உயரமான மலையில ஏறக்கூடிய திறமுள்ள ஒருத்தன் அதே அளவு உயரமுள்ள பள்ளத்தாக்குல விழுந்துடுறான். அவன் சம அளவுக்கு ஏறி மத்த ஈஸியா நடந்து போற ஏறி வர வேலைக்கு இவன் திறமையை பூரா பயன்படுத்தி தான் அந்த இடத்துக்கு வர வேண்டியிருக்கு. இதுதான் Kumbam.
சனிக்கிழமை நீங்க வந்து இது மாதிரி கொடுக்கல் வாங்கல தவிர்த்துருங்க. ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அனுகூலம் இல்லாதனால்தான் வியாபாரத்துல அன்னைக்கு வந்து நீங்க அகலக்கால் வைக்கக்கூடாது, வியாபார முதலீடுகளும் கூடாது. சனிக்கிழமை தவிர்த்து ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்துடணும். ஞாயிற்றுக்கிழமை தான் அனுகூலம் இல்லை. வியாபாரத்துல அன்னைக்கு வந்து ஏதாவது புது விஷயத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு செஞ்சிடக்கூடாது. உங்களுக்கு சாதகமான நாள் தொகுத்து சொல்ல போறோம். ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னேன். சாதகமான நாள் என்னன்னா திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழன்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாலு நாள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடிய நாட்கள். திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி. உங்களுக்கு சுமாரான பலன் தரக்கூடிய, சமமான பலனை தரக்கூடியது வந்து சாட்டர்டே. ஏன்னா ராசிநாதன் இல்லையா, அதனால சாட்டர்டே வந்து சுமாரான பலனை தரக்கூடியது. கவனமா இருக்க வேண்டிய நாள், தவிர்க்க வேண்டிய நாள்னே கூட சொல்லலாம். புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த ரெண்டு நாளையும் நீங்க வந்து தவிர்க்கணும். புதன்கிழமை நான் தவிர்க்கணும்னா அதுக்கு நான் அந்த நாள் விட்டுட்டு ஓட்டிட முடியாது. அந்த நேரத்துல எச்சரிக்கையா இருக்கணும். எப்பவுமே எச்சரிக்கையா இருக்க நல்லதுதான். ஆனா அந்த சாதகமான நாட்கள்ல வந்து நாமளே கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தாலும் அந்த கிரகங்கள் நமக்கு வந்து நம்மளை வந்து தவறுல போய் விட விடாது. ஆனா இந்த எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாள்கள்ல வந்து நாம வந்து ரொம்ப விழிப்பு நிலையிலிருந்து அந்த நாள் செயல்பட்டோம்னா சாதகமான நாட்களை கூட கூட நன்மை அடைய முடியும். அதனால வந்து அந்த நாளை தெரிஞ்சு அதுல இந்த மாதிரி வருதா அதுல போய் நம்ம இதுல மாட்டி அந்த அந்த டிராப்ல போய் மாட்டிடக்கூடாது. அதுல எப்படி அவேரா இருந்து வெளியே வரணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வந்து சாதகமான நிறங்கள் வந்து வெள்ளை, சிகப்பு, மஞ்சள், வெள்ளி நிறம். இதெல்லாம் சாதகமானது. வெள்ளை, சிகப்பு, மஞ்சள், வெள்ளி நிறம். சமமான நிறங்கள் என்ன? நீல நிறம். நீல நிறம் வந்து உடனே நீல நிற ராசிநாதன் சனி, அதனால நீல நிறம் எனக்கு அதிர்ஷ்டம் அப்படிலாம் கிடையாது. நீல நிறம் சமமான நிறம் தான். அவரே விரையாதிபதியா இருக்கிறாருல்ல, அதனால வந்து தனக்கு தானே விரயம் செஞ்சுக்கிறவங்க வந்து Kumbam தான். சொந்த செலவுலேயே சூன்யம் வச்சுக்கிறவங்க, தன் கையிலே தன்னை கத்தி தன் கையை வச்சு தன் கண்ணை குத்திக்கிறவங்க. ஏன்னா லக்னாதிபதியே பன்னெண்டாம் அதிபதி இல்ல. அதனால வந்து அந்த திறமையை வந்து குறைக்கிறதுக்கு என்னென்ன வேலை அத்தனை பண்ணி வச்சிருப்போம். ஒரு ஒரு வேகமான குதிரை அது, ரேஸ் குதிரை, பறக்கும் குதிரை. அது எப்படி எப்படி லகான் போட்டு அதை செயல்பட விடாம கடவுள் அவ்வளவு பண்ணி வச்சிருப்பான்.
கவனமா தவிர்க்க வேண்டிய நிறங்கள் என்ன? கவனமா இருக்க வேண்டிய நிறங்கள் ஆரஞ்சு, பச்சை. கவனமா இருக்கும். இந்த வெள்ளை நிறம் நீங்க உபயோகப்படுத்தினீங்கன்னா பண வரவு நல்ல நிலையில இருக்கும். எதிரிகளை வெற்றி பெறலாம், போட்டி பந்தயங்களை வெற்றி பெறலாம் வெள்ளை நிறத்தை வச்சு. சிகப்பு நிறமும் நீங்க பகைவரை வெற்றி கொள்றதுக்கு, புகழ் பெறுவதற்கும் நல்ல நல்ல. மஞ்சள் நிறம் வந்து நல்ல அதிக வருமானத்தை தரும், திருப்தியான பேங்க் பேலன்ஸ் தரும், மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை தரும். வெள்ளி நிறம் வந்து நல்ல குடும்ப சூழ்நிலை ஏற்படுத்தும், சந்தோஷமா இருப்பீங்க, கல்வியிலையும் வெற்றி அடைப்பீங்க, அயல்நாட்டு வியாபாரத்திலையும் வெற்றி கிடைக்கும் இந்த வெள்ளி நிறத்தை பயன்படுத்துனீங்கன்னா. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்தினா எதிர்ப்பு அதிகரிக்கும். பச்சை நிறம் கோர்ட்டு கேஸ் விவகாரங்களை இழுத்து விட்டுரும், நஷ்டமும் தொல்லையும் வரும். நீல நிறம் வந்து எதிர்பாராத நஷ்டத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் தரும். ராசிநாதனே அப்படி இருக்காரு, பார்த்துட்டீங்களா? இப்படி போராட்டத்துல இருந்து வரைக்கும் பாருங்க. நீல நிறம் வந்து எதிர்பாராத நஷ்டத்தையும் நம்பிக்கை துரோகத்தையும் தரும். இருந்தாலும் அது சமமான நிறமா தான் நம்ம எடுத்துக்கிறோம். இதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படணும்.
உங்களுக்கு சாதகமான எண்கள் இரண்டு ஏழு மூன்று ஆறு ஒன்பது, இரண்டு ஏழு மூன்று ஆறு ஒன்பது. சமமான எண் எட்டு. தவிர்க்க வேண்டிய எண்கள் ஒன்று நான்கு ஐந்து. இது மூன்று தவிர்க்க வேண்டிய எண். உங்க உடம்புல உங்களுக்கு பாதுகாக்க வேண்டிய உறுப்பு எது தெரியுமா? கணுக்கால். கணுக்காலை நீங்க நல்லா பாதுகாக்கணும். தவிர்க்க வேண்டிய குணம் அடிக்கடி கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும் உங்ககிட்ட, அது நீங்க தவிர்க்கணும். எச்சரிக்கையா இருக்க வேண்டிய நோய் என்னன்னா வாதம், பித்தம், சிலேத்துமம், கபம் எல்லாம் மூணு கலந்து வரும். கலப்பு நோய்கள் எல்லாம் இருக்கும், ஆனா பெருசா எதுவும் இருக்காது, எல்லாம் கலந்து கலந்து வரும். சாதகமான திசைகள் மேற்கு, வடமேற்கு, வடக்கு. நிறைய கும்பராசி லக்னத்துக்காரங்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா வாயு மூல கார்னராக இருக்கும், அது அவங்களுக்கு ஒத்து வரும். மேற்கும் ஒத்து வரும். நேயர்களே, இன்னும் கும்பராசியை பற்றிய பல விவரங்களை ஏற்கனவே நம்ம ஏழு வீடியோ இதில் பேசியிருக்கோம், போட்டிருக்கோம். அது வந்து பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், இன்ஃபர்மேஷன் எடுத்துங்க, உங்களுக்கு வேணுங்கிறத அதில் எடுத்துங்க. இன்னும் பல விஷயங்களோடு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். குணமே கர்மா, விழிப்புணர்வே parigaram. வணக்கம், வாழ்த்துக்கள்.